ஊத்துக்கோட்டை அருகே சவுடு மண் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக சென்ற டிப்பர் லாரி சாலை ஓரமாக நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்து. இதில் கார்த்திக் உயிரிழப்பு. டிப்பர் லாரி ஓட்டுநர் தப்பி ஓட்டம். போலீசார் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டத்துக்குட்பட்ட அரியப்பாக்கம், சீத்தஞ்சேரி, ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 6 வழிச்சாலை பணிக்காக சவுடு மண் குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலையில் ஊத்துக்கோட்டையில் இருந்து சவுடு மண் ஏற்றிக்கொண்டு பெரியபாலம் நோக்கி அதிவேகமாக சென்ற டிப்பர் லாரி பாலவாக்கம் பகுதியில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையின் ஓரமாக இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த சூளைமேனி பகுதியை சார்ந்த கார்த்திக் என்பவர் மீது பயங்கரமாக மோதி விபத்துள்ளானது. இதில் கார்த்திக் பலத்த காயங்களுடன் லாரியின் அடிப்பகுதியில் சிக்கி உயிருக்கு போராடினர். பொதுமக்களை கண்டதும் டிப்பர் லாரி ஓட்டுநர் அங்கிருந்து தப்பி ஓட்டம். பின்னர் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து லாரியின் அடிப்பகுதியில் சிக்கிக் கொண்டிருந்த கார்த்தியை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கார்த்திக் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். அது குறித்து ஊத்துக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய லாரி ஓட்டுநரை வலைவீசி தேடி வருகின்றனர்.